வணக்கம் நண்பர்களே. ஆழ்வார்கள் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆழ்வார் நம்பர் ஃபைவ், அஞ்சு ஐந்தாவது ஆழ்வார். இவர் பேர் நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பிறந்தது வந்து இப்போ இருக்க ஆழ்வார் திருநகர் அப்படின்னு சொல்லுவாங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. அப்போ அதுக்கு பேர் வந்து திருக்கருக்கூர் அப்படின்னு சொல்லுவாங்க, பழைய பேர். இவர் எப்போ பிறந்தார்? ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நீங்களே கணித்திருப்பீர்கள் ஜென்டில்மென், ஆஸ் யூஷுவல் கிமு மூவாயிரத்தி ஐநூறுலேயே பிறந்துட்டார். அது tirumazhisai azwar கி கிமு நாலாயிரத்தி ஐநூறுலேயே பிறந்தார். இவர் அதுக்கு அடுத்தால ஒரு ஆயிரம் வருஷம் கழித்து பிறந்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சில வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் பிறந்தது வந்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு அந்த காலகட்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நிஜமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிற்காலத்து தமிழ், கம்பராமாயணத்துக்கும் பின்னாடி உள்ள எளிமையான தமிழாக இருக்கும்னு வச்சிங்களேன். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். என்னன்னா, நம்ம சீவக சிந்தாமணியோட தமிழே வந்து கம்பராமாயணம் பெரிய புராணத்தோட தமிழை விட கொஞ்சம் சிக்கலான தமிழாக இருக்கும். அந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூறு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மாறும். மக்களோட வாழ்க்கை முறை எல்லாம் மாறும். நூறு வருடங்கள்னு சொல்லும்போது என்னன்னா மூன்று தலைமுறை மாறிடும். மூணு தலைமுறை மாறும்போது ஒரு நூறு வருஷம் போயிடும்னு வச்சிங்களேன். இப்போ என் தந்தையார் எடுத்தோம்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்தார், சரியா? அதுக்கப்புறம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ரெண்டாயிரத்தி எட்டில் என் பையன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரும்போது பார்த்தா எப்படியும் என் பையனுக்கு பிள்ளைங்க பிறந்துடும். அப்போ மூணு தலைமுறை முடிஞ்சு நாலாவது தலைமுறை வந்துடுதா? அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எங்கள் அப்பா இருந்த காலத்தில் பயன்படுத்தி இருந்த எழுத்துக்கள், தமிழ் வார்த்தைகள் எல்லாமே பார்த்தா என்னோடய பேரனோட காலத்துலேயோ பேத்தியோட காலத்துலேயோ பார்த்தோம்னா பெரும்பான்மையான வார்த்தைகள் பயன்பாட்டில் இருக்காது. புரியுதா? அப்போ ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மாறும்போது மாறும்போது அந்த மொழி நடை வந்து மாறிடும். ஆங்கிலத்துக்கு அந்த சிக்கல் கிடையாது. ஏன் அந்த சிக்கல் கிடையாதுன்னா, ஆங்கிலம் வந்து ஸ்ட்ரிக்டான ஒரு கிராமர் பேஸ் பண்ண லாங்குவேஜ். அப்போ நமக்கு கிராமர் இல்லையானா இருக்குது நமக்கு. அந்த கிராமரில் ரொம்ப ஃப்ளெக்சிபிளான கிராமர் நம்மளோட கிராமர். தொல்காப்பிய திருக்குறளுக்கும் அந்த கிராமரை பயன்படுத்த முடியும். அந்த திருக்குறளை ப பயன்படுத்தி வெண்பா எழுதுகிறாங்க பார்த்தீங்களா, நாலு வரி. மொதல் வரியில் நான் நாலு வார்த்தை, ரெண்டாவது வரியில் நாலு வார்த்தை, மூணாவது வரியில் நாலு வார்த்தை, கடைசி வரியில் மூணு வார்த்தை. இது வெண்பாவோட மீட்டர். அதில் கடைசி வார்த்தை நாள், மலர், காசு, பிறப்பு அப்படின்னு முடியணும். இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. கா கவி காலமேகம்னு சொல்லுவாங்க, இல்லை சிலேடை கவிஞர் காளமேக புலவர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாருங்க, வெண்பா. அவர் வெண்பா தான் எழுதியிருக்காரு. என்ன வெண்பா எழுதியிருக்காரு? ஒன்றும் கிடையாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து அப்படின்னு வரிசையாக இருபது வரை உள்ள நம்பரை மட்டும் சொல்லியிருப்பாருங்க.
நம் வெறும் நம்பர் தான் வரிசையாக சொல்லிட்டே வந்திருப்பார். அது ஒரு வெண்பாவாக இருக்கும். அந்த வெண்பா மாதிரி அதை சீர் பிரிச்சிருப்பார், வார்த்தைகளை அழகாக பிரிச்சிருப்பார். நீங்கள் தேடி பார்க்கலாம். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் தேடும்போது வேறு சில செய்திகள்லாம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அவர் எழுதின ஒரு பாட்டு தாங்க, தாத்தா தீ தீ தூ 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 தி தை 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 தூ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அப்புறம் கா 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 கி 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 கூ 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 அப்படின்லாம் ஒரு பாட்டு வரும். காகை கூகை அப்படின்னு சொல்லி வச்சு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். காக்கைக்கு பகலில் கண்ணு தெ ராத்திரியில் கண்ணு தெரியாது, கூ கூகைக்கு ரா பகலில் கண்ணு தெரியாது அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த தாத்தா தீ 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 தூ அப்படின்னு ஒரு பாட்டு சொன்னேனே, அது வந்து ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த படம் பார்த்துருக்கீங்களான்னு ஒருவேளை வயதானவர்கள் பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரி ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒருவேளை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இளைஞர்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஒரு பழைய படம், படம் பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. தேவிகாவும் எஸ்எஸ் எஸ்எஸ் ராஜேந்திரனும் நடித்த ஒரு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தேவிகா வந்து டபுள் ஆக்டாக இருப்பாங்க. அது கடைசியாக கமலஹாசன் வந்து ஒரு குட்டி பையனாக நடிச்சிருப்பார் அந்த படத்தில், பிளாக் அண்ட் ஒயிட் படம். அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும், ஒரு பாட்டு போட்டி, ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் பாட்டு போட்டி நடக்கும். முதல்ல ஹீரோ ஒரு பாட்டு பாடுவார், அப்புறம் ஹீரோயின் ஒரு பாட்டு பாடும். பாட்டு பாடும்போது இந்த பாட்டு இப்படி தான் பாடும், தா தாதி தூது தீது தத்தை செல்லாது அப்படின்லாம் வரும். அப்புறம் என்னென்னா அடிமை தாதி தூதுனா அடிமை தூது, தத்தை சொல்லாதுன்னா தத்தை செல்லாது அப்படின்னு வரும். அடிமை தூது பயன் தராது, கிளிகள் பேசாது, தெய்வத்தையே தொழுது நின்றால் பயன் இருக்காது அப்படின்னு அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிற மாதிரி இருக்கும். பாடல் முழுக்க முழுக்க இந்த தா வரிசையில் உள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி கண்ணதாசன் எழுதியிருப்பார். அந்த பாட்டு கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையான ஒரு பாடல். அது அந்த வெறும் தா வரிசையில் உள்ள எழுத்துக்கள். அதே மாதிரி தான் இவர் கவி காளமேகம் வந்து அந்த தா வரிசையை பயன்படுத்தியே எழுதியிருப்பார். அப்போ தமிழ் மேலே பிரச்சனை இல்லை, நான் சொல்ல புரியுதுங்களா? சங்க இலக்கிய காலத்துலேயும் தமிழை வச்சு விளையாடி இருக்காங்க, வச்சு வெண்பா, குறள் வெண்பா, அது இதுன்னு வச்சு விளையாடி இருக்காங்க. பின்னாடி காளமேக புலவர் காலத்தில், அது வந்து ஒரு பதினாறாம் நூற்றாண்டுன்னு வச்சுக்கிங்க. பின் பின்னாடி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் க கண்ணதாசன். ஸோ தமிழுக்கு வந்து எல்லாத்தையும் செய்ய முடியும், நமக்கு தான் அவ்வளோ தமிழ் தெரியாது, அதுதான் பிரச்சனையேன்னு வச்சிங்களேன். தமிழ் ரொம்ப ஒரு ஆழமான ஒரு மொழி. இப்போ நினச்சா கூட சங்ககால பாடல் மாதிரி ஒன்று எழுத முடியும். சங்ககால பாடலையே கொஞ்சம் வார்த்தைகளை பிரித்து போட்டோம்னா இப்போ உள்ள புது கவிதை மாதிரியே மாற்றிட முடியும். புரியுதா? ஆனால் நம்மக்கிட்ட தான் பிரச்சனை. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த பாடலில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை வச்சு பார்த்தா இவர் வந்து கிபி எழுநூற்றம்பதாக கூட இருக்க வாய்ப்பு இல்லை. அதுதான் என்னோட இது, என்னோட ம சிந்தனைன்னு வச்சிங்களேன். எதனால் சொல்கிறேன்னா, இவரை பிறக்கும்போது இவர் யாருக்கு பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இவர் ஒரு வெள்ளாளர் குடும்பத்தில் பிற பிறந்திருக்கிறார் அப்படின்னு வருது. இந்த வெள்ளாளர் அப்படின்ற குடும்ப வார்த்தையே சோழர்கள் காலத்துக்கு முன்னா முன்னாடி கிடையாது. வெள்ளாளரில் வேளார், வேளார் அப்படின்ற வார்த்தை பெரும் பயன்பாட்டில் கிடையாது. சோழர்கள் காலத்துக்கு அப்புறம்தான் இந்த வேளாறுன்ற வார்த்தை நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படுது. அதுக்கு முன்னாடி அது மாதிரி அந்த வார்த்தை எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. அப்போ அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி வந்த காலமாக தான் இருக்க முடியும். சரியா? இல்லை இது ஒரு கற்பனை கதையாகவும் இருக்கலாம். இந்த கதையை பார்த்திங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். எப்படின்னா, இவர் வந்து இது ஆழ்வார் திருநகரில் பிறந்தாராம். பிறந்த உடனே பார்த்தா அவர் வந்து அவங்க அம்மாட்ட பால் குடிக்கலை, பேசலை, அழுகலை, எதுவுமே செய்யலை, அப்படியே பிறந்த மாதிரியே உட்காந்துருந்தாராம். உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ட்டு குழந்தைய கொண்டு போய் அந்த ஊரில் இருக்க அந்த கோயில் பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருந்துச்சு. அது அதுக்கு கீழே குழந்தைய படுக்க வச்சுட்டு, மகாவிஷ்ணு ஏன் எங்களை இப்படி சோதிக்கிற அப்படின்னு அழுதாங்களாம். அந்த குழந்தை என்ன பண்ணிச்சான், குடு குடுன்னு ஏறி, பிறந்த குழந்தைங்க, சிரிக்கக்கூடாதுங்க, நான் சிரிக்கக்கூடாதுன்னு உங்களை சொல்லிட்டு நானே சிரிக்கிறேன்றீங்களா? அந்த குழந்தை என்ன பண்ணிச்சு, குடு குடுன்னு அந்த புளிய மரத்து மேலே ஏறி அங்கே ஒரு பொந்து இருந்துச்சு, அந்த பொந்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிச்சான். ஏன் உட்காந்துச்சு அதெல்லாம் தெரியாது, உட்காந்துக்குச்சு. ஆ இவர் யாருன்னா விஸ்வகசேனா. யார்? மகாவிஷ்ணுவோட ஆர்மி கமாண்டர். அவர் தான் விஸ்வகசேனா தான் இந்த நம்மாழ்வாராக பிறந்திருக்கிறார். இது அந்த குழந்தை அந்த மரத்து பொந்துக்குள்ளேயே ஒரு இருபது வருஷமாக இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்லை, ரொம்ப வருஷமாக அங்கேயே உள்ளேயே இருக்குதுன்னு வச்சிங்களேன். இந்த காலத்தில் தான் திருக்கோயிலூரில் madhurakavi alwar வரார். madhurakavi alwar ஒரு நாள் உட்காந்து அவர் தவம் செய்கிறார். தவம் செய்கிறார், தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தா தென்பகுதியில் ஒரு ஒளி தெரிஞ்சுதான். என்னடா ஒளி தெரியுதே, மகாவிஷ்ணு நமக்கு ஏதோ ரூட்டு சொல்கிறார் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி அந்த ஒளியை நோக்கி போய்கிட்டே இருந்தாராம். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல அப்படின்றீங்களா? வர அந்த இடத்துக்கும் வர அந்த ஒளி வந்து கடைசியாக வந்து எங்கே நின்றுச்சான், ஆழ்வார் திருநகரில் வந்து நின்றுச்சு. நின்ன உடனே அங்கே பார்த்த உடனே, இவரை பார்த்த உடனே நான் அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சு. அது குழந்தை இல்லை, இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. ம் பொல்லாதவன் படத்தில் சொல்லுவார், டேய் எவ்வளோ வருஷம்டா குழந்தையாகவே வச்சுட்டு இருப்பேன் நான், இல்லை அதெல்லாம் குழந்தை வளர்ந்து ஸ்கூலுக்கு போயிடுச்சு அப்படின்னு தானே சொல்லுவார்ல. அது மாதிரி இவர் வளர்ந்து பெருசாகிட்டார். இவர் வந்த உடனே யார், madhurakavi alwar வந்த உடனே ரெண்டு பேரும் கட்டி தழுவி பேசி அதுக்கப்புறம் தான் பேசவே செஞ்சாராம். அது வேற பிறந்ததுலேருந்தே பேசலையாம். இப்போ பிறந்ததுலேருந்து பேசவும் இல்லை படிக்கவும் இல்லைன்னா வொக்காபுலரி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ஆ ஒரு வா மொழியை பேசணுன்னா நமக்கு நிறைய வார்த்தைகள் தெரியணும்லங்க. ம் ஏ லாவ் அப்படின்னு சொல்லலாம் ஹிந்தியில், இதை கொண்டு வா அப்படின்னு. தண்ணியை பார்த்து ஏ லாவ், புக்கை பார்த்து ஏ லாவ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஏதோ ஒரு படத்தில் வேடிக்கையாக வரும், ஒருத்தன் உனக்கு ஹிந்தி தெரியுமாடா, தெரியுமா, இப்போ என்னை கூப்பிட்றதுக்கு என்ன சொல்லுவேன்னா இதர் ஆவ் அப்படின்னு சொல்லுவேன். சரி வந்துட்டேன், இப்போ என்ன அங்கே போக சொல்லுன்னா என்ன சொல்லுவேன்னா நீ இங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே போய் நின்றுட்டு இதர் ஆவ் அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி வார்த்தைகள் தெரிஞ்சால் தானேங்க ஒரு மொழியில் பேச முடியும். இவர் இருபது வருஷமாக பேசவும் இல்லை, யார் பேசுனதையும் கேட்கவும் இல்லை, உள்ளே இருந்தாராம். அவர் வந்த உடனே பாடல்களை பொழுங்கி தள்ளிட்டார். பொழிஞ்சு கொட்டி முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ஸோ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல, அவ்வளோதான் வச்சுங்க. அப்புறமா பாடல்களை பொழிஞ்சிட்டு அவரும் இறைவனடி சேர்ந்துட்டார், அவ்வளோதான். அதில் இதில் ஒன்றே ஒன்று என்ன சொல்லி வச்சுருப்பாங்க, இதில் முக்கியமான வார்த்தை, இவர் வந்து சூத்திர குலத்தில் பிறந்தாலும் தன் அறிவின் மேன்மையால் பார்ப்பனர்களுக்கு சமமாக கருதப்பட்டார் அப்படின்னு ஒரு வரி வருது. இது ரொம்ப முக்கியமான வரி. ஏன்னா இந்த சூத்திரன்ற வார்த்தை சோழர்கள் காலத்தில் இல்லை, முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சூத்திரன்ற வார்த்தை அதில் பயன்பாட்டிலேயே இல்லை. மிகவும் பின்னாடி உள்ள சோழர்கள் காலத்தில் புலையர்கள்ன்ற வார்த்தை வருது. புலையர்கள், அதுவும் புலையர்கள்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, குதிரைக்கு புல்லறுக்கும் புலையன் அப்படின்னு அப்படின்ற வார்த்தையோடு வருது. மற்றபடி இந்த சூத்திரன் அப்படின்ற வார்த்தை கிடையவே கிடையாது. அந்த வார்த்தை பயன்பாட்டில் இருந்திருந்தால் எங்கேயாவது ஒரு கல்வெட்டு எங்கேயாவது ஒரு செப்பரேட்டில் வந்திருக்கணும்ல, எங்கேயுமே வரலன்னு வைங்க. ஸோ அப்போ தமிழ்நாட்டில் சோழர்கள் காலம் முடியும் வரை இந்த நால் வர்ணம்ன்றது கிடையாது, அதுதான் உண்மை. சரி, அப்போ சோழர்கள் காலத்துக்கு அப்புறம் தான் நால் வர்ணம் வந்துச்சா அப்படின்றீங்களா? அப்பவும் கிடையாது. சோழர்கள் காலத்துக்கு அப்புறம் நால் வர்ணம் வரல, ரெண்டே வர்ணம் தான். ஒன்று பார்ப்பனர்கள், இன்னொன்று சூத்திரர்கள், அவ்வளோதான். மொத்தமாகவே முடிச்சிட்டாங்கன்னு வச்சு கணக்கு முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இதில் சொல்கிறதே அதான் சொல்லுவாங்க, இவர் வந்து ஒரு அரச வம்சத்தை சேர்ந்த வேளார் அப்படின்னு. இந்த அரச வம்சத்தை சேர்ந்த வேளார்லாம் எங்கேருந்து வர முடியும்? ஏன்னா சோழர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு குட்டி குட்டியாக அங்கேருந்து அங்கங்கே இருந்த நில உடைமையாளர்கள், நில உடைமையாளர்கள் தான் வேளார்னு சொல்லிக்கிறாங்க. மற்றவங்கள வேளார்னு சொல்கிறது இல்லைன்னு வச்சிங்களேன். அப்போ நில உடைமை இல்லாதவர்கள்லாம் யாராக இருந்திருக்கிறாங்க? அரசு பணியில் இருந்தவங்க. உண்மை தாங்க. நம்ம வந்து பறையர்னு சொல்கிறோம். பறையர் வந்து செய்தி அறிவிப்பாளர்கள். இப்போ உள்ள டிவி காம்பேர் மாதிரி இல்லை நியூஸ் ரீடர் மாதிரி இருந்தவங்க. அவங்களுக்கு அரசாங்க சம்பளம் இருந்ததுனால அவங்க நிலம் வச்சுக்கிறத பற்றியோ விவசாயம் பண்ணுறதை பற்றியோ அவங்க கவலைப்படலை. அந்த இப்போ போர் வீரர்களில் ஃபுல்லி என்ரோல்டு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆர்மிலே இருக்கிற மாதிரி ஒரு குரூப் இருந்தவங்க தான் பின்னாடி இடங்கையாக மாறிட்டாங்க. ஏன்னா அவங்களும் ஃபுல்லாக பெய்டு ஃப்ரம் the government. அப்போ கவர்மெண்ட்டே போனதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த மாதிரி வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் நிலம் இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க. சிக்கி அவங்கெல்லாம் சிக்கிட்டாங்க. நிலம் வச்சுருந்து நிலத்தையும் வச்சுக்கிட்டு சண்டைக்கு கூப்பிட்றப்ப எக்ஸ்ட்ரா ஆள் வேணும்னா மட்டும் போகிற போ போயிட்டு வந்தவனாக இருந்தவன் பூரா மேல் ஜாதிக்காரனாக செட்டில் ஆகிட்டான். மற்றவெல்லாம் கீழ் ஜாதிக்காரனா கீழே அந்த சாதியை படிநிலையாக மாற இதில் வே இந்த வேளார் குரூப்பெல்லாம் மேலே போயிடுச்சு. சரியா? இந்த வேளாரெல்லாம் சமாதானப்படுத்துறதுக்காக எழுதுன கதை தான் இந்த வைணவ கதைகள். எது நம்மாழ்வார்னு ஒருத்தர், அவர் அதில் முக்கியமாக சொல்கிற மாதிரி மொத்தமே மூணு இன்சிடெண்ட் தாங்க. பிறந்ததுலேருந்து பேசவே இல்லை, அந்த மரத்து பொந்திலே உட்காந்துருந்தார். ரெண்டாவது madhurakavi alwar வந்த உடனே பேச ஆரம்பித்தார், நல்லா பாடினார், எல்லாம் பண்ணார். மூணாவது செய்தி, இவரின் அறிவு திறமையால் இவர் பார்ப்பனருக்கு சமமாக கொண்டாடப்பட்டார். இந்த மூணு செய்தி தான் நம்மாழ்வார் கதையில் முக்கியமாக சொல்லப்படுது. அப்போ இதிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், மே அந்த நில உடைமை சமுதாயத்தில் மேல் தட்டில் இருக்கிற மக்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்னு பார்ப்பனர்கள் செய்த செய்த ஏற்பாடு தான் இந்த கதை. புரிஞ்சுதா?
புத்தகம் வாங்காத நண்பர்கள் வழக்கம் போல் சொல்கிறேன், புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு நாலு நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம், அதே தான் திருப்பியும் சொல்கிறேன். ஒரு சில சேனலில் எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு நேராக கேட்குறாங்க. ரேசர் பேயில் லிங்க் இருக்குது அப்படின்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஒரு இன்னொரு சேனலில் போய் பார்த்தா மெம்பர்ஷிப்பாக எப்படி மாதம் பதினோராயிரரூபா மெம்பர்ஷிப்புக்கு கேட்டுங்கன்னு போட்டிருக்காங்க. அது பெருந்துணையம், அந்த சேனலுக்கு பெருந்துணையாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பெருந்துணை பதினோராயிரரூபா மாதம் சும்மா யாராவது கொடுங்கன்னு கேட்குறதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புங்க. அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் நம்ம செய்கிறதில்ல. அந்த வகை வகையில் பார்த்தா நம்ம வந்து மற்றவர்களை விட எவ்வளோ நேர்மையாக நம்ம சேனல் நடத்துகிறோன்றதை புரிஞ்சுக்கிங்க. ஒரு சிலர் வந்து அடிக்கடி கிண்டல் பண்ணுறது, இவருக்கு புக்கு விற்கிறதே பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த சேனல்லாம் போய் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில. சும்மா காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க, மாதம் மாதம் பதினோராயிரரூபா கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. நம்ம வந்து வெறும் புத்தகம் மட்டும்தான் வாங்க சொல்கிறோம். ஸோ தவறாது புத்தகத்தை வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். டிஸ்கிரிப்ஷனில் தோழர் அமுதாவோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. இன்றைக்கே தொடர்பு கொண்டு தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பத்து தொகுதிகளையும் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.